ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் இரண்டு அழகிய புறாக்கள் தங்கள் கூட்டில் இருந்த முட்டையின் அருகில் அமர்ந்திருந்தன. அப்போது அங்கே ஒரு வேட்டைக்காரன் துப்பாக்கியுடன் வருகிறான். வேட்டைக்காரனைக் கண்டதும் புறாக்கள் இரண்டும் பயந்து நடுங்குகின்றன. அவன் கொஞ்சமும் ஈவிரக்கமின்றி புறாக்கள் இரண்டையும் சுட்டு வீழ்த்தி விடுகிறான். அவை இரண்டும் அந்த இடத்திலேயே விழுந்து வலியால் துடித்து சிறிது நேரத்திலேயே இறந்து விடுகின்றன. வேட்டைக்காரன் அந்த முட்டையை அங்கேயே விட்டுவிட்டு இறந்து போன புறாக்களை எடுத்துக்கொண்டு சென்று விடுகிறான். ஆனால் இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் ஒரு வாத்துக் குஞ்சு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு பார்த்துக் கொண்டிருந்தது. உடனே அந்த வாத்துக் குஞ்சு வேகமாக ஓடி வந்து அனாதையாக இருந்த அந்த முட்டையை பார்க்கிறது. பிறகு தன் சின்னஞ்சிறிய கைகளால் முட்டையுடன் இருந்த கூட்டை அப்படியே அணைத்து தூக்கிக் கொள்கிறது. அதை பத்திரமாக எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த குளத்தின் கரைக்கு நடந்து செல்கிறது. அங்கே வாத்துக் குஞ்சு அந்த முட்டையை பாதுகாத்து மிகவும் அக்கறையுடன் பராமரிக்கிறது. சில நாட்களுக்குப் பிறகு அந்த முட்டையில் ஒரு அசைவு ஏற்படுகிறது. வாத்துக்குஞ்சு மிகவும் மகிழ்ச்சியடைகிறது. முட்டையிலிருந்து ஒரு சிறிய புறாக்குஞ்சு வெளிவருகிறது. வாத்துக்குஞ்சு அந்த புறாக்குஞ்சை தன் சொந்த குழந்தை போல் கவனித்து அதற்கு அன்பும் அரவணைப்பும் கொடுக்கிறது. எனினும் அந்த புறாக்குஞ்சு மிகவும் சோகமாக இருக்கிறது. ஏனெனில் அதற்கு இப்போது தாயும் தந்தையும் இல்லை.